நண்பர்களே, அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் பிற்பகல். இஸ்ரேலில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நெதன்யாகு தீவிர வலதுசாரி அமைச்சர்களால் அவர்களாலும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகின்றார். சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுடைய பணைய கைதிகளுடைய குடும்பங்களாலும் அவர் நெருக்கப்படுகின்றார் என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய சூழ்நிலையில் ட்ரம்ப் நெதன்யாகுவை நெருக்குகின்றார், எவ்வாறாவது யுத்த நிறுத்தத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி. ட்ரம்புக்குள்ள பிரச்சனை என்னன்னா, இந்த யுத்தங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு அவசர அவசரமாக நோர்வேயிடமிருந்து நோபல் பரிசை பெறுவதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே அதை திரும்ப திரும்ப அவரே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எத்தனையோ யுத்தங்களை தான் நிறுத்திவிட்டேன் என்று அவர் குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கின்றார். தற்போதுள்ள சூழ்நிலையில் நெதன்யாகுவை ட்ரம்ப் நெருக்குகின்றார். உடனடியாக காசா போரை நிறுத்தும்படி, அங்கு தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று சொல்லி அவர் சொல்கின்றார். ஆனால் நெதன்யாகு கேட்பதாக இல்லை. காரணம் என்னவெனில், இஸ்ரேலினுடைய அரசியல் அனைத்து பக்கங்களிலிருந்தும் நெதன்யாகுவுக்கு அதிகரித்து வரும் அழுத்தத்தை அவர் எதிர் எதிர்கொண்டிருக்கின்றார். போரை தொடர கோருகின்ற அவரது தீவிர வலதுசாரி கூட்டணி கூட்டாளிகளுக்கும் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்குமாறு அவரை வலியுறுத்துகின்ற பணைய கைதிகளுடைய குடும்பங்களுக்கும் இடையில் பிளவுபட்டுள்ள ஒரு நிலைமை அங்கு இருக்கிறது. ஆகவே இப்ப தீவிர வலதுசாரி கூட்டணி கூட்டாளிகள் என்ன சொல்கின்றார்கள்? நிச்சயமாக நாங்கள் நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்தை கவிழ்த்து விடுவோம். யுத்தம், அங்கு யுத்தத்தை வைத்துத்தான் முழு அரசியலும் நடக்கிறது. முஸ்லிம் எதிர்ப்பு, பாலஸ்தீன எதிர்ப்பு, காசாவை கைப்பற்ற வேண்டும், வெஸ்ட் பேங்கை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரே சூழ்நிலையில் தான் தொடர்ச்சியான அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இதை விட்டுட்டு யாரும் வர முடியாமல் இருக்கிறது. புலிவாலை பிடிச்ச மாதிரி தான் அங்க நிலைமை. ஆகவே அவர்களுடைய சூழ்நிலையில் இப்பொழுது அதிகரித்து வரும் அழுத்தத்தை அவர் எதிர்கொள்கின்றார். சில நேரங்கள்ல அவர் பதவி கவிழ்க்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதாகவே அரசியல் அவதானிகள் சொல்கின்றார்கள். இப்ப பணைய கைதிகளுடைய உறவினர்கள் சொல்கின்றார்கள், ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு இந்த பணைய கைதிகளுடைய உயிரை காப்பாற்றுங்கள் என்று. இங்கால ட்ரம்ப் சொல்றார், ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு காசா போரை நிறுத்துங்கள் என்று. உள்ளுக்குள்ள வலதுசாரிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், காசா போரை நிறுத்தினா அரசாங்கத்தை கவிழ்த்து விடுவோம் என்று. ஆகவே இது ஒரு முன்னுக்கு பின் முரணான ஒரு சூழ்நிலையில் இஸ்ரேலிய அரசியல் தற்பொழுது போய்கொண்டிருக்கிறது.
ஃபாரிலன் பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் பேராசிரியர் மொனாச்செம் கிளீன் அல் ஜசீராவிடம் சொல்லும் பொழுது, முன்மொழியப்பட்ட இந்த ஒப்பந்தம் இருக்குதானே, இது இஸ்ரேலிய வலதுசாரிகளை நெருக்கடியில் தள்ளியிருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் மறுபரிசீலனையை எதிர்கொள்கிறது. காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றுவது மற்றும் காசாவுக்குள்ளே குடியேற்றங்களை உண்டாக்குவது என்ற அதன் கனவுகளுக்கு தீவிர வலதுசாரிகள் தற்பொழுது தீனி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய வலதுசாரி ஒரு நெருக்கடியில் இருக்கிறது. மேலும் காசாவில் உள்ள பல இராணுவ அதிகாரிகளும் இந்த யுத்தத்தை விட்டு விலக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் முடியவில்லை. நிதியமைச்சர் ஸ்மோட்ரிச் தலைமையிலான தீவிர தேசியவாத கட்சிகளான மத சியோனிசம் மற்றும் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்குவிர் தலைமையிலான யூத சக்தி ஆகியவற்றுக்கு நெதன்யாகு தொடர்ந்து கடமைப்பட்டிருக்கின்றார். ஏனெனில் அவர்கள் இரண்டு பேரையும் விட்டுட்டு அவரால் விலக முடியாமல் இருக்கிறது. அவர்கள் காசாவில் முழு வெற்றி, காசாவை பிடிக்க வேண்டும் என்று அழைப்பதை தவிர வேறு ஒன்றுக்கும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். போரை முடிவுக்கு கொண்டு வர நெதன்யாகு ஒப்புக்கொண்டால் அரசாங்கத்தை கவிழ்ப்பதாக தற்பொழுது வெளிப்படையாகவே அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய வலதுசாரிகளுக்கு இது ஒரு கனவு. ஏனெனில் காசாவை பிடிப்பது ஒரு கனவு. அதன் கூட்டணி அரசியல் தான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதுமே ஒரு சிறந்த கூட்டணியாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். பயண கைதிகள் வீடு திரும்பிய பிறகு ஒப்பந்தத்தை அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். ஏனெனில் ஐடிஎஃப் வெளியில வர வேண்டும் என்று ஹமாஸ் சொல்கின்றது. இந்த ஒப்பந்தத்தை எல்லாம் அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். எப்படியாவது ஏமாற்றி பணைய கைதிகளை வெளியில் எடுப்பதற்கான ஒரு விஷயத்தை தான் அவர்கள் பார்க்கின்றார்கள். மீண்டும் போரை அவர்கள் தொடங்குவார்கள். ஹமாஸ் எவ்வளவுதான் இறங்கி வந்தாலும் இஸ்ரேல், நெதன்யாகு, ஸ்மோட்ரிச், பென்குயிர் இவர்கள் வந்து முழுமையாக அவர்கள் வந்து யுத்தத்தை நிறுத்த மாட்டார்கள். நெதன்யாகு இப்பொழுது கள்ளத்தனமாக ஸ்மோட்ரிச்சுக்கும் பென்குவிருக்கும் சொல்றார், நாங்கள் வந்து எவ்வாறாவது பணைய கைதிகளை வெளியில் எடுத்துவிட்டு திரும்ப காசாவை அழிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அல் ஜசீராவும் எழுதியிருக்கிறது. காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை இதுவரை கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை உத்தியோகபூர்வமாக அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாக உயர்ந்திருக்கிறது. காசா சுகாதார அமைச்சகம் கிட்டத்தட்ட இரண்டு வருட இஸ்ரேலிய போரில் உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை குறித்த அதன் சமீபத்திய ஒவ்வொரு நாளும் புதுப்பிச்சு கொண்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்பது பேர், நாற்பது பேர் தொடர்ச்சியாக கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அறிக்கையிலே சமீபத்தில் மீட்கப்பட்ட இரண்டு பேர் உட்பட அறுபத்தஞ்சு பேரின் உடல்கள் இந்த இருபத்தி நாலு மணி நேர காலக்கெடுவில் முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் உள்ள மருத்துவமனைகளுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் இன்று காயமடைந்திருக்கிறார்கள். இந்த புள்ளி விவரங்களின்படி போர் ஆரம்பித்ததிலிருந்து இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட காசா மக்களின் எண்ணிக்கை குறைந்தது அறுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது என்று சொல்லப்படுகிறது. ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் காயமடைந்திருக்கிறார்கள்.
பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் இடிபாடுகளுக்கு அடியிலும் கிடக்கிறார்கள், தெருக்களில் கிடக்கிறார்கள். ஆம்புலன்ஸ் மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுவினரால் அவர்களை அடைய முடியவில்லை என்று காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் சொல்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு காசா பகுதியில் தனது தாக்குதல்களை குறைக்க இஸ்ரேலிய இராணுவத்திற்கு உத்தரவிட்டதாக பொய்யாக சொல்கின்றார் என்று ஹமாஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இப்ப இந்த போரை நிறுத்தினால் அல்லது காசாவுக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்தினால் இந்த வலதுசாரி அமைச்சர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் அரசாங்கத்திலிருந்து விலகி விடுவார்கள். நிச்சயமாக நெதன்யாகு பதவி கவிழ்க்கப்படும், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கடலோர பகுதி முழுவதும் அனைத்து தாக்குதல்களையும் நிறுத்தி தற்காப்பு தாக்குதல்களை மட்டுமே நாடுமாறு இஸ்ரேலிய பிரதமர் அறிவுறுத்தியதாக கூறப்படும் பல்வேறு அறிக்கைகள் வெளிவந்தன. சனிக்கிழமை ஒரு அறிக்கையிலே இந்த கருத்துக்களை அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு மற்றும் படுகொலைகளின் தொடர்ச்சி, பொதுமக்களுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை குறைப்பது தொடர் குறித்த நெதன்யாகுவின் பொய்களை இது அம்பலப்படுத்துகிறது என்று ஹமாஸ் சொல்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் காசா பகுதியில் தமது பலஸ்தீன மக்களுக்கு எதிராக அதன் கொடூரமான குற்றங்களையும் படுகொலைகளையும் தொடர்ந்து செய்து வருகிறது என்று ஹமாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. தற்பொழுது காசா மீதான இனப்படுகொலை போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக நோக்கமாக கொண்ட அமெரிக்க ஜனாதிபதியின் திட்டம் தற்பொழுது அதை அமுல்படுத்த முடியாமல் இருக்கிறது. காரணம் என்னவெனில், ஹமாஸ் ஒரு பகுதி அளவில் ஒப்புக்கொண்டிருக்கிறது, ஆனால் இஸ்ரேல் ஒப்புக்கொள்கின்ற மாதிரி நடிக்கிறது. ஆகவே அவருடைய அரசாங்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக, வலதுசாரிகளை சந்தோஷப்படுத்துவதற்காக, பணைய கைதிகளை மீட்பதற்காக இப்பொழுது ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன, இராணுவத்தை இப்பொழுது யுத்தம் செய்ய வேண்டாம் என்று நெதன்யாகு சொல்கின்றார் என்று செய்திகள் வருகின்றன, அவ்வளவுதான். ஆனா ராணுவம் தொடர்ச்சியாக அடித்துக் கொண்டே இருக்கிறது. அடுத்தது, இங்கே கடலோர நகரத்தில் பிரிட்டனில் ஒரு மசூதியில் நடைபெற்ற தீவைப்பு சம்பவம் அருவருப்பானது என்று கண்டிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் இந்த தீ வைத்தவர்கள் தொடர்பாக விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கு சசெக்ஸின் பீஸ்ஹெவனில் மசூதியின் முன் நுழைவாயிலையும் ஒரு காரையும் தீ வைத்திருக்கின்றார்கள். யார் தீ வைத்தார்கள் என்று இன்னும் தெரியவில்லை. அவர்கள் கண்டு கண்டுபிடிக்க தீவிர தேடுதல் நடவடிக்கை சசெக்ஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு பிலிஸ் அவென்யூவில் இந்த தீ வைப்பு சம்பவம் நடந்திருக்கிறது. பிரைட்டன், கெம்டவுன் மற்றும் பீஸ் ஹெவனுக்கான லேபர் எம்பி கிறிஸ் வாட் ஒரு பதிவிலே சொல்லி எக்ஸ் பதிவிலே சொல்லியிருக்கின்றார், நேற்றிரவு பீஸ் ஹெவன் மசூதியில் நடந்த அருவருப்பான தீ விபத்து சம்பவத்தால் நான் திகைத்து போனேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எவருக்கும் காயம் ஏற்படவில்லை.
இன்று காலை சசெக்ஸ் காவல்துறையோடு அவர் பேசியதாகவும் கிழக்கு சசெக்ஸ் தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவையினருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமைதியான சகிப்புத்தன்மையான ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சமூகத்துக்கு இங்கு இடமில்லை, அதை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். உள்ளூர் கவுன்சில் தலைவர் லூயிஸ் பள்ளிவாசலுக்கு ஏற்பட்ட இந்த தீவைப்பு சம்பவத்துக்கு அதிர்ச்சி அடைந்து வருத்தம் அடைவதாக தெரிவித்திருக்கின்றார். கவுன்சிலர் யோ நிக்கல்சன் இது எங்கள் சமூகத்தின் இதயத்தை தாக்கும் ஒரு ஆழ்ந்த துயரமான சம்பவம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முஸ்லிம் சமூகத்தோடு எங்கள் அசைக்க முடியாத ஆதரவையும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்த விரும்புகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கின்றார். சம்பவ இடத்தில் ஏற்கனவே அதிகரித்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. வேகமாக விசாரணைகள் நகருகின்றன. இப்ப இஸ்லாமிய வெறுப்பு, யூத வெறுப்பு மற்றும் அகதிகளுக்கு எதிரான வெறுப்பை, இனவாதத்தை தூண்டிக் கொண்டிருப்பவர்கள் தொடர்ச்சியாக தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு இனவாதம் லேசாக லேசாக தலையெடுத்திருப்பதை இந்த விஷயங்கள் காட்டுகின்றன. ஆகவே இது பார்க்க போனால் இனவாதத்தை தூண்டுகின்ற அரசியல்வாதிகள் ரெண்டு பேர் மிக முக்கியமாக இதிலே மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துகின்றார்கள். எப்படி இனவாதத்தை தூண்டி அதன் மூலம் குழப்பத்தை ஏற்படுத்தி ஆட்சியை பிடிக்க அவர்கள் யோசிக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்றே நாம் நினைக்கின்றோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.